Commerce, corporate secretaryship, social work, B B A, geography, geology, homes. நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டோ, Malayalam, psychology, education, microbiology, physical education, biotechnology, visual communication, அட்மினாகவும் இருக்கலாம், லைப்ரரி அட்மினியான அட்மினாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க. லைப்ரரியன் எனக்கு biochemistry, statistics, psychology, information science, public administration administration electronic communication engineering. So for example இப்போ வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சிபிஎஸ் நம்பர்னு ஒன்று கேட்பாங்க. ஸோ இது வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து நாங்கள் இதை அப்ளை பண்ண முடியாது, நாங்கள் வந்து எங்கள்கிட்ட இது மாதிரி இல்லை அப்படின்னா இங்கே ஒரு டாட் வச்சுருக்காங்க. இதில் என்னென்னா இந்த ஃபீல்டு வந்து ஒன்லி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு தான் பர்மனெண்ட். இது ரெகுலர் ஃபேக்கல்ட்டிக்கு மட்டுங்கிறதுனால வந்து அது வந்து மேண்டட்ரி ஆகாது. ஸோ ரெகுலர் ஃபேக்கல்ட்டி இவங்களுக்கு மட்டும் இது வந்து மேண்டட்ரியாக இருக்கிறதுனால அவங்க வந்து இதை கிளிக் பண்ணால் தான் அடுத்தது போக முடியும். மற்றவங்கெல்லாம் வந்து இதை கிளிக் பண்ண மற்றவங்க வந்து இது நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணாமல் நீங்கள் அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். அதே மாதிரி ஆதார் கார்டு நம்பர் உங்களுக்கு இருக்கும். அது மாதிரி ஐஎஃப்எம்ஆர்ஹெச் இந்த நம்பர், எம்ப்ளாய்மெண்ட் ஐடி நம்பரும் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா.